செவ்வாயை பார்க்கலாம். தசையின் அடிப்படையிலே நாம் பார்க்கலாம். செவ்வாய் எப்பொழுது வலு பெறுவார்? செவ்வாய் எப்பொழுது வலு? செவ்வாய் எந்த இடத்துல நீசம் பெறுவார்னா கடகமனையிலே நீசம். கடகத்தில் அவர் நீச பலனை கொடுப்பார். இந்த இடத்துல இதே அமைவு. செவ்வாய்க்கு எப்பப்பெல்லாம் நீசபங்கம் ஏற்படும்? சரராசியிலே நிகழ்வதனால் செவ்வாய் இங்கு நீசபங்கம் அடைந்திருந்தார்னா அவர் மிகப்பெரிய யோகாதிபதி. பூமிகள், கட்டிடங்கள், நிலபலங்கள் தீரியத்தால் பிற்பகுதியிலே கௌரவத்தை பெறுவார். இந்த இடத்துல சந்திரன் அமர்ந்திருக்கு. செவ்வாயோட சந்திரன் கண்டிப்பா நீசபங்கம். சந்திரன் உச்சம் நீசபங்கம். சந்திரன் பரிவர்த்தனை விருச்சகத்திலிருந்து சந்திரன் இங்க இருக்கிறார், செவ்வாய் இங்க இருந்துன்னா கண்டிப்பா இந்த நீச பரிவர்த்தனை வரும். இதுல இன்னொரு அமைவுகள்ல குரு பகவான், குரு இங்கு தொடர்பு கொண்டாலும் செவ்வாய்க்கு நீசபங்கம் கிடைச்சிரும். குரு இங்கு தொடர்பு கொண்டாலும் செவ்வாய்க்கு நீசபங்கம். விதிப்படி சந்திரன் உச்சம் பெற்றிருப்பது, சந்திரன் மேஷமனையிலே இருப்பது, சந்திரன் விருச்சக மனையிலே இருப்பது, சந்திரன் கடகத்திலே இருப்பது, அல்லது குரு உச்சகதையிலே இருப்பது, இதெல்லாம் செவ்வாய்க்கு நீசபங்கம் கொடுக்கும். இப்படி இருந்தா தான் செவ்வாய் நீசபங்கம். மற்றபடி வேற எந்த விதியில இருந்தாலும் நீசபங்கம் கிடையாது. நீசபங்கம் செயல்படாது. நீசபங்கம் என்பது பெரும் அரிதான யோகம். இப்போ உதாரணத்துக்கு இருக்குன்னா சந்திரன் இங்க இருக்குன்னா ரெண்டு நாலு ஆறு எட்டு, ஒரு நாளிலே எட்டு மணி நேரம் பிறந்த குழந்தைக்கு தான் செவ்வாய் நீசபங்கம் அடைய முடியும். செவ்வாய் எல்லாம் நாற்பத்தஞ்சு நாள் ஒரு இடத்துல இருப்பார். கடகமனையில நாற்பத்தஞ்சு நாள் இருக்க இருக்கிறாருன்னா ஒரு எட்டு மணி நேரம் பிறந்த குழந்தைக்கு மட்டும்தான் இந்த நீசபங்கன்ற சம நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். இருபத்தி நாலு மணி நேரத்துல எட்டு மணி நேரம் என்பது முப்பத்தி மூணு சதவீதம்.